Hi, welcome to my channel. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் பௌர்ணமியும் கூட காலையில் எழுந்து நல்லா சூப்பராக ஒரு குளியலை போட்டு முதல் வணக்கத்தை கடவுளுக்கு போட்டாச்சு. என்ன ஒர்க்கு நம்ம காலையில் பண்ணுறோமோ இல்லையோ, காலையில் வந்து முதல்ல வந்து சாமி ஃபோட்டோ பார்த்துட்டு நல்லா கும்பிட்டுட்டா நம்மளுக்கு அந்த டே நல்லா போயிடும். வெளியே கோலம் போட வந்தால் என் ஃப்ரெண்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவருக்கு ஒரு வாழைப்பழத்தையும் கொடுத்துட்டேன். நேற்றே வந்து வியாழக்கிழமை பூஜை பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணி அழகாக குங்கும மஞ்சள்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். லஞ்சு மாமாவுக்கு பேக் பண்ணி கொடுத்துட்ட பிறகு அதுக்கப்புறமா தான் பூஜை ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல வந்து நம்ம ஈரத்தலையோடு எப்போவுமே வந்து பூஜை நம்ம பண்ணவே கூடாது. அழகாக வந்து ஒரு சிக்கு இல்லாமல் எல்லாத்தையும் உடச்சி க்ளீன் பண்ணி தலையை வாரிட்டு கொஞ்சமாக பூவை வச்சுட்டு என்னோடய ஒர்க் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போவுமே வெள்ளிக்கிழமை பச்சரிசி மாவில் அழகாக கோலம் போடுவேன். வெளியே ஒரு சின்னதாக கோலம் போட்டு நில வாசப்படியும் நல்லா தொடச்சி கோலம்லாம் போட்டு குங்கும மஞ்சள் வச்சு பூ போட்டுட்டேன். நம்ம வெள்ளிக்கிழமையில வந்து இது போல் வந்து செய்கிறது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து நிலவாசப்படிக்கு எப்போவுமே வந்து என்னால் முடிஞ்ச ஒரு முக்கியத்துவம் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளாவது வந்து அழகாக குங்கும மஞ்சள் வச்சு விளக்கேற்றிடுவேன். எனக்கு வந்து அது ரொம்ப பிடிச்ச விஷயம் செய்கிற விஷயத்தில் ஒன்று. நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து எந்த விஷயத்துமே இருந்தாலும் சரி, ஒரு டீப்பாக ஒரு நம்பிக்கையாக செய்யும்போது அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நான் எப்போவுமே வந்து நிலவாசப்படி க்ளீன் பண்ணி விளக்கேற்றும் போது கண்டிப்பாக வந்து கவுளி சத்தம் போட்டுகிட்டே இருக்கும். அதனால் எனக்கு அது ரொம்ப பிடிச்சி செய்வேன். ஏன்னா நம்ம நிலவாசப்படியில் தான் குலதெய்வம் வாசம் செய்யும். அதனால் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் வாசப்படிக்கு குங்கும மஞ்சள் வச்சு பண்ணுங்கள். நான் வந்து டெய்லியும் விளக்கேற்றுவேன். இருந்தாலும் வந்து இது போல் தொடச்சி கோலம் போட்டு பண்ணுறது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில பண்ணுவேன். நம்ம வந்து பூஜை ரூம் எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்கணும், அதேமாரி கிச்சனையும் வந்து க்ளீனாக வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். லஞ்சு பேக் பண்ணி கொடுத்த பிறகு கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. எல்லாமே தொடச்சி அழகாக வந்து குங்கும மஞ்சள் வச்சு கோலம் போட்டுட்டேன். நம்ம சுற்றி இருக்கிற இடத்த சரி, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து சுத்தமாக வச்சுட்டாலே போதும், நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். நிலவாசப்படியும் கிச்சனையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை ரூமில் இருக்கிற ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாமி படத்துக்கு எல்லாமே அழகாக பூ போட்டேன். சாமந்தியும் மல்லிப்பூவும் மாமா வாங்கிட்டு வந்திருந்தாரு. துளசியும் வந்து அலரி பூவும் வந்து செடியிலேருந்து தான் பறித்தேன். துளசி வந்து அந்த பூவோடு பறித்து வந்து சாமிக்கு வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக துளசி வந்து வைப்பேன். அதே போல் நிலவாசப்படியிலையும் வந்து கொஞ்சமாக வந்து துளசி கட்டி தொங்க விடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. மா இலை தோரணம், வேப்பிலை இதெல்லாம் வந்து நிலவாசப்படிக்கு வச்சோம்னா நம்மளுக்கு வந்து அது கிராஸ் பண்ணி போகவும் வரும்போது அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நம்ம வெளியே போகிற காரியமும் வந்து எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். அதனால் நான் இதை வெள்ளிக்கிழமையில கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். சாமி பாட்டு போட்டுட்டு சாம்பிராணி புகையை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் பூஜை ஒர்க்கெலாம் பார்க்க ஆரம்பிப்பேன். ஏன்னா வந்து அந்த ஸ்மெல்லுக்கும் சரி, சாமி பாட்டு அந்த மியூசிக்கு நம்மளும் வந்து அந்த கூடவே வந்து அந்த பாட்டு பாடிக்கிட்டே வந்து நம்ம பூஜை வேலையெல்லாம் செய்யும்போது எனக்கு ரொம்ப அது வந்து ரொம்ப பிடிக்கும்.
பூஜை ரூம் ஒர்க்கு வந்து நம்ம பொறுமையாக அமைதியாக எப்பவுமே பண்ணோம். ரொம்ப அவசரமாக வந்து நம்ம என்றைக்குமே பூஜை பண்ணக்கூடாது. சின்ன வயசுலலாம் குழந்தைங்க இருக்கிறப்ப காலையிலே பண்ணிவிடுவோம். ஏன்னா அவங்களுக்கு அந்த பழக்கம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம மட்டும்தான் இருக்கோம். காலையில் மாமாவை அமுச்சிட்டு பொறுமையாக வந்து பூஜை பண்ணும்போது எனக்கு மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். வெள்ளிக்கிழமையில இது போல் குத்து விளக்கு ஏற்றி அது வந்து பார்க்கும்போது பூஜை ரூமே வந்து ரொம்ப அழகாக பார்க்க, இவ்வளோ நேரம் நம்ம வேலை செஞ்சதுக்கு கடைசியான இது போல் விளக்கேற்றி அழகாக பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி பிரசாதமாக சாமிக்கு வேர்க்கடலையும் செவ்வாழை எப்பயும் போல் மஞ்சள் தண்ணி ஏலக்காய் வந்து கலந்து முனீஸ்வரர் அப்பாவுக்கும் வாராகி அம்மனுக்கு எல்லாருக்குமே வந்து பிரசாதமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் வேல்மாறல் படிக்கவே வந்து ரெடி பண்ணேன். ஒரு தட்டில் அழகாக ஒரு சின்னதாக ஸ்டார் கோலம். நான் வந்து வேல் வழிபாடு செவ்வாய்க்கிழமையில அபிஷேகம் பண்ணுவேன். மற்ற நாளில் வெள்ளிக்கிழமையும் பண்ணலாம். எனக்கு வந்து டைம் இல்லாதனால நான் வெள்ளிக்கிழமை ரொம்ப பண்ண மாட்டேன். ஆனால் வெள்ளிக்கிழமையில சஷ்டி, விசாகம், கிருத்திகை அது போல் முருகருக்கு உகந்த நாளாக வந்தால் அன்றைக்கி வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இன்றைக்கி முருகருக்கு பிரசாதமாக வெத்தலை பாக்கு செவ்வாழை தான் வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக வந்து நெய் தீபம் எல்லாமே ஏற்றி வச்சுட்டு முருகருக்கு வேல்மாறல் பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, டெய்லி வந்து முருகருக்கு என்னால் பிரசாதம் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களால் முடிஞ்ச ஒரு டம்ளர் பால் வைங்க, அதுவும் முடியலன்னா ஒரு மஞ்சள் கலந்த தண்ணி. அது வந்து ரொம்ப சிம்பிளானது. எப்போவுமே வந்து முருகர் வந்து நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, முழு நம்பிக்கையோடு வந்து அந்த வேலைக்கான முயற்சி வந்து நீங்கள் பண்ணாலே போதும், முருகர் உங்கள் கூட வந்து துணை இருப்பார். நம்மளுக்கு வந்து முருகர் வந்து நம்ம கும்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப பெரிய பலமாக இருக்கும். அந்த வந்து மனசும் உடம்பும் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருந்தாலே போதும், அந்த வேலைக்கான முயற்சி வந்து நம்ம தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக வந்து அதில் வந்து நம்ம வெற்றியை தான் வரும். அழகாக வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜை நல்லா சூப்பராகவே தெய்வீகமாக முடிச்சிட்டேன். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.